Hi, welcome back to my channel. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது house shifting பண்ணி போகும்பொழுது நம்ம துணியெலாம் வந்து எப்படி வந்து சேஃப்டியாக பேக் பண்ணி மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகலாம், இதை ஒரு vlog-ஆ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் வந்து எனக்கு தெரியல. நான் வந்து இது வரைக்கும் வந்து பெயிண்டிங் பண்ணும்போது நான் வந்து எடுத்துகிட்டு போனது கிடையாது. எங்கள் வீட்லேயும் அம்மா வீட்லேயும் சரி பெயிண்டிங் பண்ணும்போது நான் இருந்தது கிடையாது. இங்கேயும் அதே போல் தான். நான் கல்யாணம் பண்ணி வரதுக்கு முன்னாடியே வந்து பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் விசாரிச்சுட்டு தான் வீடியோ போடுற மாதிரி இருந்தது. நேற்று வந்து சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரெக்வஸ்ட் பண்ணணும்னு இல்லை சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போட்டுருவேன். பட் எனக்கு தெரியாதனால தான் வந்து போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருந்தது. சரி, இந்த சிஸ்டர் நம்மளை போட சொல்லி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதை மட்டும் வச்சு பேக் பண்ணி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வருங்க. சுதாஸ்ரீ சிஸ்டர் ஹாப்பியான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மேக்ஸிமம் வந்து கொழுந்தனார் உங்கள் வீட்டுக்கார துணிலாம் வந்து இந்த மாதிரி சுருட்டி பேக் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்பவே இடத்த மிச்சமாக்கும். நான் வந்து ஜென்ஸு துணி ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக வந்து சுருட்டி தான் எடுத்து வச்சுருந்தேன். ரெகுலர் யூஸ் சாரீஸ்லாம் வந்து மேக்ஸிமம் ப்ளவுஸை அதுக்குள்ளேயே வச்சு சாரியை மடித்து வச்சுருங்க, அதுதான் வந்து நல்லது. இதுக்கப்புறம் வந்து ஒரு சாரியை விரித்து போட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த துணியை மட்டும் ஒரு சாரியில் போட்டு மடித்து எடுத்து வச்சுருப்போம். நான் வந்து நாலாக பிரிச்சுக்கிட்டேன். என்னோடய சுடிதாரு, நைட்டிஸ், அதுக்கப்புறம் என் மாமியாரோட சாரீஸ், இதெல்லாம் வந்து ரெகுலர் யூசஸ் துணி ஃபுல்லாக வந்து ஒரே இதில் வந்து வச்சு கிளாத்தை வச்சு கட்டிட்டேன். ஒரு ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் பக்கம் இருக்க கிளாத்தை எடுத்து நல்லா வந்து ரெண்டு முடிச்சு போட்டிங்கன்னா போதும், இது வந்து கரெக்டாக இருக்கும். ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வந்து எடுத்து கட்டலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியான சிஸ்டர், எல்லாம் பண்ணலாம். உள்ளே வச்சுருக்க துணியை மட்டும் கொஞ்சம் நீட்டாக மடித்து வச்சுட்டிங்கன்னா அவுக்கும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இதோட மேட்ரு. இதுக்கப்புறமா வந்து ஜென்ஸ் துணிக்கு வந்து ஒரு ஜிப்ஸ்லாக் கவர் மாதிரி வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து துணியை கலைக்காமல் எடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஜென்ஸுங்க துணியை வந்து கலைச்சி போட்டுருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சுருட்டி வைக்கும்போது ஒவ்வொரு துணியை தனியாக எடுத்தாலும் மற்ற துணி கலையாமல் நீட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். எடுக்கும் போது எந்த ஒரு கலைஞ்சு போகாது. அதனால் இந்த மாதிரி இருக்கிறது சேஃப்டி. இது மாதிரி வந்து ஒரு 2-3 கவர் வாங்கிக்கோங்க. இது வந்து அவங்க கிளாத்ஸ்லாம் வைக்க கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா சில்க் சாரீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து மூட்டை கட்டாதீங்க. அது வந்து கசங்கிடுச்சுன்னா திரும்ப அயன் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம், நல்லா இருக்காது. இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸஸ் வந்து கடைகளில் கிடைக்கும். பார்சல் பாக்ஸு, இது வந்து கார்ட்டூன் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு 30 kg அந்த அளவுக்கு வந்து பாக்ஸ். இது ஆல்ரெடி வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பாக்ஸ், அதனால் இந்த அளவுக்கு இருக்குது. புது பாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சில்க் சாரீஸு அதோட ப்ளவுஸ்லாம் வந்து அதிலே வச்சு மேலே ஒரு டவல் போட்டு இதுக்கு மேலே இருக்க மூடி போட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி நம்ம அந்த காஃபி கலரில் டேப்பும் அது கூடவே விற்கும், அதையும் சேர்த்து போட்டு ஃபுல்லாக ஒட்டிட்டோம்னா அது எடுக்கவே தேவையில்லை. இதுக்கப்புறம் வந்து டவல்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனில் மாட்டுவோம் பார்த்தீங்களா அந்த டவலு, அதுக்கப்புறம் நம்ம பெட்டில் யூஸ் பண்ணுற சாரீ, அந்த போத்திக்கிற யூஸ் பண்ணுறது எல்லா சின்ன சின்ன பெட்ஷீட்டு, ஷால் எல்லாத்தையும் வச்சு இதிலே வச்சு கட்டிட்டேன். இது ஒரு தனியாக ஒரு மூட்டையாக வந்து கட்டிட்டேன். இதுக்கப்புறமா வந்து குழந்தைங்க துணி தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய வந்து ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த பாக்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து குழந்தைங்க துணியை மடித்து வச்சேன். எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்களுக்குமே 2 பாக்ஸ் வந்து கரெக்டாக இருந்தது. இந்த ஃப்ராக் ஐட்டம்ஸ்லாம் வந்து தனியாக வந்து வேற ஒரு மூட்டையில் தான் வந்து மூட்டை கட்டி வச்சுருந்தேன். உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் இந்த குட்டி குட்டி கண்டெய்னர் வாங்கிக்கோங்க, அந்த கார்ட்டூன் பாக்ஸஸ் வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து நல்லாயிருக்கும் துணி அடுக்கிறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் ஒரு சாரியில் போட்டு இல்லை ஷாலில் போட்டு மூட்டை கட்டிடுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்ட்டூன் பாக்ஸஸ், அதாவது கார்ட்டூன் பாக்ஸஸ் ரொம்பவே முக்கியங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி பாக்ஸஸில் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். இதில் வந்து டிவி வச்சுக்கலாம். இதில் வந்து அடியில் வந்து தெர்மாக்கோல் இருக்குது. தெர்மாக்கோல் இல்லாதவங்க இந்த பபுள் ஷீடுன்னு சொல்லுவாங்க, அதையும், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பெட்ஷீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் யூஸ் பண்ணி இந்த கீழே வச்சு மேலே டிவி வச்சோம்னா டிவிக்கு எந்த ஒரு இதுவும் ஆகாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது இந்த கடுகு, எண்ணெய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது சுற்றிலும் நம்ம வச்சுருக்க எண்ணெய், கடுகு, சீரகம் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த மூடியை மேலே ஒரு டேப் போட்டு கவர் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகாத மாதிரி இந்த மாதிரி பாக்ஸஸில், நான் வந்து பெரிய பாக்ஸஸ் தான் என்கிட்ட இருந்தது. சின்ன பாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சின்ன பாக்ஸில் வச்சு நீங்கள் அகலமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாக்ஸஸில் வச்சு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு இது ஆடாமல் அசையாமல் இருக்க மாதிரி மேலே ஒரு பெட்ஷீட் போட்டுருங்க. இந்த பெட்ஷீட்டுக்கு மேலேயும் ஏதாவது ஐட்டம்ஸை வைக்கிற மாதிரி இருந்தால் இது மேலேயும் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி டேப் போட்டு ஒட்டிடுங்க. அதாவது ரொம்ப தூரம் வெளியே போகிற மாதிரி இருந்தால், இல்லை நாங்கள் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கோம் அப்படின்னா அப்படி நீங்கள் கையில் தான் எடுத்துகிட்டு போகணும், அப்படியே கூட எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸில் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பாக்ஸஸ் எப்படி இந்த மாதிரிலாம் கிடக்கும். ஏன்னா நம்ம இந்த ஃப்ளிப்கார்ட்டில் நிறையா ஆர்டர் போடுறதுல இந்த மாதிரி பாக்ஸஸ் இருக்கும். இந்த பாக்ஸில் இந்த மெடிசன் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் நம்ம மேக்கப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் கவர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த முக்கியமாக இந்த உப்பு ஜாடி இது மாதிரி இருக்கவங்க இருக்கலாம். சுற்றிலும் வந்து நியூஸ் பேப்பர் வச்சு பபுள் ஷீட்டை போட்டு நல்லா அந்த பீங்கானை சுற்றி போட்டு நல்லா டேப் போட்டுட்டு அந்த பீங்கானுக்குள்ளேயும் வந்து உள்ளேயும் வந்து நியூஸ் பேப்பரை வச்சு அடைச்சிட்டு இது மேலே போட்டு டேப் போட்டு ஒட்டிட்டோம்னா உடையவே உடையாது, நீட்டாக இருக்கும். பேக்கிங்கும் வந்து நல்லா நீட்டாக பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக பண்ண ட்ரை பண்ணுங்கள். பெட்ஷீட்ஸ் மேக்ஸிமம் வந்து மடித்து வைக்காதீங்க, இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கோங்க. சுருட்டி வச்சு ஒரு கயிறு போட்டு கட்டிட்டிங்கன்னா இது வந்து கீழே விழுந்தாலும் வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். வச்சு தலகாணி மேலே வச்சு நல்லா ஃபிட்டாக கட்டிடுங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஃபைல்ஸு பத்திரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, முக்கியமான ஃபைல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி சூட் கேஸோ இல்லை அப்படி இல்லைன்னா பெட்டிகள் இருக்கும், அந்த காலத்து பெட்டிகள் இருக்கும், அந்த மாதிரி வச்சு சேஃப்டியாக வச்சு லாக் பண்ணிங்க. ஜுவல்லரிஸ் அப்புறம் நகைங்க எது இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு சூட் கேஸ் வச்சு லாக் பண்ணிவிடுங்க. பேங்க் புக், ஆதார் கார்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு பேக்கில் போட்டு வெளியவே வச்சுக்கோங்க, எடுத்துக்கிற மாதிரி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன் சிஸ்டர். நீங்கள் சொன்ன அளவுக்கு இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மூட்டை கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அவுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு கலைஞ்சிருக்கா இல்லை நார்மலாக அப்படியே வச்ச மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம அவுக்கும் போதே தெரியும், அந்த கார்னரில் மட்டும் மடிஞ்சு மடிஞ்சு இருக்கும். ஏன்னா அதை நம்ம இழுத்து பிடிச்சி கட்டுறோம் பார்த்தீங்களா, அதனால் மடிஞ்சிருக்கும். ஆனால் கலையெல்லாம் கலையலை, துணி வந்து அப்படியே தான் இருந்தது. இதனால தான் வந்து சில்க் சாரீஸ் வந்து இதில் இந்த மாதிரி மூட்டை கட்ட வேணாம்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா வந்து சில்க் சாரீஸ் மடிஞ்சதுன்னா அப்படியே மடிஞ்ச வாக்கில் அப்படியே தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரி அது வந்து கண்டெய்னர் பாக்ஸில் வைக்கிறதா சேஃப்டி. இதை அப்படியே அப்படியே எடுத்து ஸ்லாப்ல செல்ஃப்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது வைக்கிறதுனா வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வைக்கும்போது அப்படி அப்படியே அடுக்கடுக்காக எடுத்து வச்சுக்கலாம். கண்ணா பின்னான்னு மடிச்சு வாக்கில் சுற்றிலும் அப்படியே போட்டோம்னா அது வந்து எடுத்து வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி அடுக்கி நாலு பக்கமும் அடுக்கி வச்சிருந்தோம்னா அப்படியே ஒவ்வொரு இதாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ வேலைலாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை சிஸ்டர். நம்ம பேக்கிங் பண்ணுறதுக்குலாம் வேறு ஆள் வேணும் அப்படின்னா நம்ம ஏரியாவிலே பேக்கர்ஸ் மூவர்ஸ் இருப்பாங்க. அவங்க பக்கத்து ஏரியாவில் இருக்கவங்க அவங்க வந்திங்கன்னா அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார பகுதியில் வீடு ஷிஃப்டிங் பண்ணோன்னா பேக் பண்ணி அவங்களே வந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தேவைன்னா நான் வந்து ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருந்தால் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.